ஹாய், நாங்கள் வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மன்னார்குடியில் தாமரக்குளத்தங்கரைக்கு எதுக்க பிஎம்எம் மஹாலில் நடக்கிற சுவாதி ஈவெண்ட்ஸ்க்கு வந்திருக்கோம். எக்ஸ்போ மாதிரி நிறைய ஸ்டால்ஸ்லாம் இருக்குது, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து இந்த கிஃப்ட், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்கல்ல, அதானே பார்க்கலாமா?
கேட்ரிங்கு கேட்ரிங்கு அண்டு டெக்கரேஷன் எல்லாமே நாங்கள் ஒரு நாங்களே ஆர்கனைசிங் நாங்களே.
ஆ ஆ ஆ டெக்கரேஷன் எல்லாம் ஆர்கனைசிங். ஓகே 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 இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறது இது இல்லை?
ஆமாம்மா, இது டெமோ தான் இது.
டெமோ. ஆ ஓகே, சூப்பராக இருக்குது. ஆ
Entry registration mobile number சொல்லுங்க ma'am.
ஆ ஆ Arulmozhi.
Eight zero double thank you ma'am.
Okay. ஆ எல்லாம் ஃபேன்சி. இதான் டைமண்ட் சொன்னீங்களா? ஆ ஆ டைமண்டுன்னு பார்க்கும்போதே அப்படியே ஜாலியாக இருக்குல்ல. இதெல்லாம் பார்க்க வேணாமா? டஸ்ஸர்.
ஆ எனக்கு டிஷ்யூ சாரி.
ஆ டிஷ்.
இது
ஆ ம், என்ன ரேட் வருது?
ஆயிரத்தி எட்நூறுவா, ரெண்டாயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறுவா டிஸ்கவுண்ட்.
தௌசண்ட். ஆ இது எல்லாமே டிஷ்யூ தானா?
இது இது பேப்பர் காட்டன்.
Paper cotton. ஆ ம்
அம்மா, இது நல்லா இருக்குமா? அது நீட்டாக இருக்கு.
டூ ஃபோர். ஆ ஆ
டிஸ்கவுண்ட் இருக்குமா? டுவெண்ட்டி பர்சன்ட்.
டுவெண்ட்டியா?
Twenty percent.
Twenty. ஆ இல்லை, பார்த்துட்டு வரேன் பார்த்துட்டு வரேன். உள்ளே போயிட்டு வரலாம். இந்த சைடு எங்க அம் ஆச்சு? எங்க ஐம்பொன் ஜுவல்லரியா?
இது ஐம்பொன் இல்லை, it is பிராஸ் தான்.
ah ஆ
பட் ஆனால் பாலிஷ் வந்து ப்ரீமியமாக இருக்கும்.
ஆ
ஸோ கலர் ஃபேட் ஆஃப் ஆகாது அண்ட் it is ரீபாலிஷ்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் வச்சு ஒரு ஒன் மந்த் எல்லாம் வெளியே வச்சிங்கன்னா லைட்டாக டேன் ஆகும் இல்லையா, அது ரீபாலிஷ் பண்ணிக்கலாம்.
ஆ இப்போ சாரீஸ்லாம் நல்லா இருக்கு. சாரீஸ்லாம் வந்து செம்மையாக இருக்கு, வெரைட்டியாக இருக்கு. சாரீஸ் வந்து ரொம்ப சாதாரணமாக பார்க்குற வெரைட்டி இல்லை, இதெல்லாம் ரொம்ப வேற மாதிரி இருக்கு. நம்ம பார்க்காத வெரைட்டிஸ்லாம் இருக்கு. பெட் ஸ்ப்ரெட்டு, பெட் ஸ்ப்ரெட்லாம் நிறைய பார்த்துருக்கோம்.
ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது சைடில்.
ஃபுட் ஐட்டம்ஸ். ஆ சாரீஸ் தான் நல்லா இருக்கு இதெல்லாம். இது என்ன ஃபுட்லாம் என்ன இருக்கு?
இந்த இதில் ஸ்நாக்ஸ் இருக்கு.
ஸ்நாக்ஸா? கிரன்ச்சி மில்லட்ஸ் எல்லாமே கிரன்ச்சியா?
ஆ எல்லாமே இந்தாங்க.
சூப்பராக இருக்கு. எங்க அம்மா இங்க வாங்க.
சரி, சேஞ்சாகவே கொடுங்க.
ஆச்சிக்கு இது பிடிக்கும்.
சார் நல்லா இருக்கீங்களாம்மா?
ம் நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா. செம்மையா இருக்கு பாருங்க. எவ்வளோ இது?
இது ஒன் தேர்ட்டி.
வேற என்ன இருக்கு?
இந்த மெக்கான்
எனக்கு எல்லாத்தையும் வேணும், எல்லாமே வேணும்.
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவோம்.
ம் ஆ ஆச்சி கொடுங்க.
எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் இல்லை, எல்லாமே ஹோம்மேட்.
ம் ம் எனத்துலேயும் கொடுங்க. இது கொடுங்க.
சிவப்பரிசி.
என்ன மேஜிக் பண்ணியிருக்கீங்க இதில்?
இதில் கம்பு,
இல்லை எப்படி பண்ணி நிற்கிறீங்கன்னு கேட்குறேன்.
இது வந்து மொ முளைக்கட்டை வச்சு காய வச்சு அதை அப்படியே அரைச்சி ஏர் ஃப்ரை பண்ணி பனங்கற்கண்டு சேர்த்துப்போம்.
ம் ஆ ஓ, இந்த கார்ன் கார்ன்ஃப்ளேக்ஸ்னு ஒரு மாதிரி பண்ணுறாங்களே அது மாதிரி.
ஆ, அந்த மாதிரியா கிறிஸ்பியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா ஸ்வீட்டாகவும்.
ஆ ம் நல்லா இருக்கு.
சுகர் சேர்க்கறது இல்லை, வேறு எந்த விதமான இதுவும் சேர்க்கறது.
ம் இது என்ன?
இது சுக்கு பொடி, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வெறும் சுக்கா?
சுக்கு நிறையா இது கலந்துருக்காங்க.
ம், இது எதுக்கு?
அந்த மாதிரி நல்லா தான் இருக்கும். பாலில் கலந்து குடிக்கலாம், தண்ணியில் கலந்து குடிக்கலாம்.
ம் ம்
சளி இதெல்லாம் அது பனங்கற்கண்டு இதுலேயும் சேர்ப்பாங்க.
ம்
அது மற்ற இதில் விட இது கொஞ்சம் அந்த காட்டம் கம்மியாக இருக்கும், அந்த இனிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ நன்றாக இருக்கிறது. இப்போ நம்ம பர்ச்சேஸ் ஆரம்பிப்போமா? பர்ச்சேஸ் ஆரம்பிப்போம். சூப்பர்.
காரம் சாப்பிடுங்க, இந்த கம்பள கா காரம்.
ஓகே. கம்பளி காரமா?
ஆ, சிவப்பரிசியில் காரம்.
நீங்கள் சாப்பிடுங்க. இது சிகப்பரிசியா?
ஆ, ஸ்வீட்டு சிவப்பரிசி.
ஸ்வீட்டு காரம் கொடுத்துங்க.
காரம்
ஜிபே பண்ணுறீங்களா?
ஜிபே பண்ணி எவ்வளோ ப்ரோ? ஆயிரத்தி நூற்றி.
நிறைய வந்து ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டோம். இது வந்து ஹெல்தி ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். அது எல்லாமே வந்து மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்கள். சிறுதானியங்களை எல்லாரையும் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி டேஸ்ட் அள்ளுதுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் நான் சாப்பிட்டது இல்லை. மில்லட்ஸில் வந்து இந்த மாதிரி நான் உண்மையிலேயே சாப்பிட்டதே கிடையாது. இது வந்து ஸ்ரீ சாய் ஆர்கானிக் மில்லட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திருப்பூர் திருப்பூர்லேருந்து வந்து இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. இவங்க நம்பர் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். இவங்க ஆன்லைன்லேயும் கொடுப்பாங்களாம். நீங்கள் நிச்சயமாக வந்து இதில் வாங்கி நீங்கள் டேஸ்ட் பார்க்கணும். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லணுங்கிற நல்ல எண்ணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. செம்மையாக இருக்குது. இதில் வந்து இந்த சுக்கு பொடின்னு ஒன்று வச்சுருக்காங்க, வேற லெவலாக இருக்குது. சளிக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மக்கானாவை வந்து லெவலில் டேஸ்ட்டாக பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து மில்லட்ஸ் தாங்க, எல்லாமே மில்லட்ஸு. மில்லட்ஸில் வந்து காரம் இனிப்பு, காரம் இனிப்பு அப்படின்னு ரெண்டுமே இருக்கு. முளைக்கட்டி அதை வந்து ஒரு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, ஒரு மேஜிக். நான் அவர்கிட்ட அதான் கேட்டேன், அந்த வேண்டாம் என்ன மேஜிக் பண்ணி வச்சிருக்கீங்க அதில் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்கு. நம்ம எல்லாத்துலேயுமே ஸ்வீட் காரம் ஸ்வீட் காரம்னு கொஞ்சம் வாங்கிட்டோம். உள்ளார வந்து எக்ஸ்போவில் வந்து முதல்ல வாங்கினது ஸ்நாக்ஸ் தான். செம்மையாக இருக்குங்க. ம் சாரீஸ் பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம கலர் ஒன்று இருக்கு பாருங்க, நம்ம கலர். இது என்ன காட்டன்? இது மல்மல் காட்டன்.
இது வந்து மல்மல் காட்டன். மல்மல் காட்டன் உங்களுக்கு இது ஆஃபரில் இருக்குது.
ம் ம்
டூ பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்.
ம்
நீங்கள் வந்துட்டு ஒன் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. நீங்கள் ரெகுலர் வியர் பண்ணிக்கலாம்.
ம்
ஷ்ரிங்க் ஆகாது, கலர்லாம் ஃபேட் ஆகாது.
ம் இது வந்து ஒரு ஒரு புடவை எவ்வளோ, ரெண்டு புடவை எடுத்தால் எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
மேம் ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு thousand thousand five hundred thousand three hundred அந்த ரேஞ்ச் வரும்.
அறநூற்றம்பது ரூபா போட்டு தருவீங்க. ஆ
சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்.
ஓ ஓகே, பார்த்துட்டு வரேன். ம் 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 ஆ நல்லா இருக்கு மல்மல் காட்டன். நான் அம்மா வந்து என்ன இந்த கலர் எடுத்துக்க சொன்னாங்க. பட் நம்ம உள்ளே போயிட்டு திரும்ப வருவோம். இந்த ஜுவல்ஸ்லாம் பார்ப்போமா? ஆ இங்கே பாருங்க அம்மா, இது வந்து ஐம்பன் ஜுவல்.
ஆ
அது ஐம்பன். ஆ
ஆ
சூப்பராக இருக்குல்ல? ஆ இங்கே பாருங்க, காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி. சூப்பரா இருக்க, சூப்பரா இருக்கு. யானை நிறையா இருக்கு. ஆ இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா. எல்லாம் காலேஜ் பசங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நிறைய கலெக்ஷன் நாளைக்கும் இருக்குல்ல? நாளைக்கும் இருக்கு.
வேணும்னா வாங்க.
வாங்க, இங்கே தான் நம்மளோட ஹோம் அப்ளையன்சஸ் இருக்கு. உப்பு கொட்டி வச்சுக்கிறதா? உப்பு கொட்டி வச்சுக்கிறதா?
இது வந்து அன்பிரேக்கபிள் அக்ரலிக் ஆயில் can. Open பண்ணி எண்ணெயை ஊற்றிட்டு இது வரைக்கும் நீங்க வீட்டில் வச்சிருக்கிற எல்லா எண்ணெய் பாட்டிலுமே வடிஞ்சு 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 வைக்கிற இடம்லாம் ஆயில் ஆகும். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் லீக் ஆகாது. இந்த குண்டா சாச்சமா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம், சென்டர் பண்ணமா கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கலாம், லைட் டவுன் பண்ணாமா சப்பாத்தி தோசைக்கு டாப்டருக்கும் ஊற்றிக்கலாம். நிமித்த அடுத்த செகண்ட் ரிட்டன் உள்ள போயிடும். நம்ம வீட்டில் இருக்க பாட்டில் இங்கே வடிஞ்சு வைக்கிற இடம்லாம் ஆயில் ஆகும், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே வராது. சப்போஸ் பாட்டிலே கை தவறி மிஸ் ஆச்சுனாலும் மெல்ட் ஆகாது, ஹீட்டில் மெல்ட் ஆகாது. எதுக்குமே கரண்டி ஸ்பூன் அப்படின்றது வாங்கவே வேணாம், டேரெக்டாக.
எவ்வளோ அது?
இது சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா, மீடியம் சைஸ் எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா, பெருசு எடுத்தீங்கன்னா நானூறுரூவா.
ம்
இது வந்து நூறு எம்எல், இது இரநூறு எம்எல், அது முந்நூறு எம்எல்.
முந்நூறு பிடிக்குமா? இது முந்நூறு பிடிக்குமாம்மா? இது எவ்வளோ இது?
காய்கறி கட் பண்ணுறது வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் எதுனாலும்.
சரி, இது எவ்வளோ இது?
சின்னது ஐநூறுரூவா, பெருசு அறநூறுபா.
ஓ
இதில் ஒரே டைம்ல அஞ்சு வெங்காயம் ஆறு வெங்காயம் போடலாம், ஒரே டைம்ல எட்டு வெங்காயம் மேலே போடலாம்.
ஓ இது என்ன? இது என்ன?
இது சுடு தண்ணி, ஐஸ் கட்டி, ஐஸ் வாட்டர் எது வேணுமோ உள்ள ஊற்றி தலையில ஆரம்பிச்சு கால் அடிப்பாத வரைக்கும் கை நீட்டுங்களேன்.
ம்
கை கால் வலி, மூட்டு வலி, பாத வலி, வயிற்று வலி, முதுகு வலி, சும்மா உங்க கழுத்துல வைங்க. இல்ல இல்ல கழுத்துல வைங்க.
தெரியுது தெரியுது. ஆ எவ்வளோ இது?
ஐம்பது ரூபா.
யூஸ்ஃபுல். அதில் ஒன்று வாங்கிக்கலாம். சின்னது சின்னது ஒன்று பெருசு ஒன்று இருக்கா? ஆச்சி பாட்டில் தண்ணி வச்சு உருட்டிக்கிறாங்க, அதனால நம்ம இதில் வந்து ஒன்று வாங்கி ஆச்சி.
உங்களுக்கு இங்கே தான் ஷாப்பிங், வேற எங்கேயும் இருக்கிறோம்.
அம்மா உங்களை ஹலோ சொல்லாமா?
ஹாய்.
ரொம்ப நேரமா சொல்லலாம்னு வந்துட்டேன்.
ஏன் என்ன பயம்?
சரி சொல்லாமா வேணாமா?
பேர் சொல்லுங்க.
மாலினி.
மாலினி. இங்கே மன்னார்குடி தானே?
மன்னார் பைபாஸ்லாம்.
மன்னார்குடியில் எங்கே? பைபாஸ் தானா? ரொம்ப ரொம்ப கிட்டக்க இருக்கீங்க.
அண்ணனை அடிக்கடி பார்ப்பேன், ஆனா பேசுற வாய்ப்பு கிடைக்காது.
வாங்க வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பாம்மா.
சரி சரி. ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லம்மா, இங்க இருந்தப்ப ஒர்க் பண்ணேன்.
ம்.
இப்போ நான் சென்னை போயிட்டேன் மேரேஜ் ஆகி.
ஓ சரி சரி சரி.
அதனால பாப்பா பாக்குறதுக்கே கரெக்டா இருக்கு, பண்ணல.
ஆ சரி சரி. இப்போ வந்திருக்கீங்களா இங்கே? ஆ சரி சரி, வாங்க வீட்டுக்கு வாங்க ஒரு வாட்டி.
அம்மா கண்டிப்பா.
ஆ எப்படி இருக்கு எக்ஸ்போ? நல்லா இருக்கா?
நம்ம ஊர்ல ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா?
யாருன்னு தெரில, சிரிக்கிறீங்க, வாங்க.
பேசுதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
எங்க மன்னார்குடி?
நல்லா இருக்கு அவங்க ரெண்டு பேர் வீடியோஸ்.
மன்னார்குடியில் எங்க?
பாமணி.
பாமணியா? சரி சரி. எப்படி இருக்கு எக்ஸ்போ? பார்த்துட்டு இருக்கீங்களா? ம் ம். யூஸ்ஃபுல்லாக இருக்கா இங்கே? இது இதில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக திங்ஸ்லாம் இருக்குது. ஆ ஸ்பெஷலாக இருக்குது. ஆ தஞ்சாவூரில் தான் பார்க்கலாம். தம்பி இது எவ்வளோ?
ஆ வாங்க வாங்க
வாட்டர் பாட்டில், ஃபிளாஸ்க், குழந்தைங்க பால் டப்பாலாம்
ஆ வாங்க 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 வாங்க. தெரியும், சொல்லுங்கள், இது விலை சொல்லுங்கள்.
Hundred rupees.
Hundred. Okay. இது எவ்வளோ?
அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கேஸ் பர்னர், வாட்டர் டேப்லெட், துருக்கரை, சிம்னி, கொசு வலை, சீப்பு, நம்ம கைக்கு உண்மையாக.
ம் ஓகே. இது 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 வந்து ஒன்று வந்து ஐம்பது ரூபாயா?
ஆ
ஆ இல்லை, ரெண்டு உள்ளது ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா.
ஒன்று ஐம்பது ரூபா.
இது வந்து எவ்வளோ? இது சின்னது வேற பெருசு வேறயா?
சின்னதுன்னா நீங்க தனியா இருக்கும்போது நீங்களாவே வச்சுக்கலாம்.
ஆ
இது நமக்கு யாராவது கூட ஹெல்ப் வேணும், வெயிட்டாக தண்ணி ஊற்றணும்.
ஆ சரி, அது வேண்டாம், சின்னதுலேயே ரெண்டு கொடுங்க.
ரெண்டு டிஃப்ரெண்ட் கலராக கொடுத்துருவா.
ம் ஒயிட் வேண்டாம், அழுக்காயிடும். ம் அப்புறம் வேற என்ன இருக்குது? இது ரெண்டும் வச்சுங்க.
வேற கிளீனிங் ஸ்பாஞ்சு. இது வந்து நம்மளாவே புளிஞ்சா மட்டும்தான் தண்ணியே வெளியே வரும்.
இல்லை அது இருக்கு, அது வந்து வாங்கி ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிடுச்சு.
வீ தண்ணியில வச்சா சாப்பிட்டாயிடுமா?
இது என்ன?
இது பத்து மில்க்கு எக் பீட் பண்ணலாம், மாவு ஃப்ரிட்ஜில் வச்சா தண்ணி ஊற்றி கரைக்கலாம், வெண்ணெய் எடுக்கலாம், பருப்பு வேக வச்சாலும் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம், கேக் பிளெண்ட் பண்ணலாம். அமைக்க பாருங்க. அர்ஜென்ட்டுக்கு ஒருத்தருக்கு ஒரு கிளாஸ்ல அடிக்கலாமா? இப்போ திடீர்னு வீட்டில் பத்து பேர் வந்துட்டாங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு பத்து பேருக்கு மோர் அடிக்கலாம், முட்டை உடச்சோம்னா பீட் பண்ணலாம், எதுனாலும்.
ம் சரி ம் சரி ஓகே. ஆ அது மட்டும் போதும். எவ்வளோ வருது?
நானூற்றி ஐம்பது
அதில் ஒன்றும் ஹோல் ஓட்டையெல்லாம் இருக்காது, அதில் செக்டு தானே?
ஓட்டெல்லாம் இருக்காதுமா. செக் பண்ணிடுவா.
இல்லை தண்ணி ஊற்றுவீங்களா அதுக்குள்ளே?
ஊதி காட்டுவோம் காத்து
ஆ வேணாம், நீங்கள் வேணாம். நான் நாளைக்கு இருக்கும்ல, நைட்டு போய் செக் பண்ணிட்டு இருந்து.
இருக்கும். ஓட்டை இருக்காது, வாய்ப்பே இல்லை. செக் பண்ண பீஸ் மட்டும் தான் மேலே வைப்போம்.
ஆ சரி.
ஒரு ஐம்பது ரூபாய் கிட்ட இருக்குமா, நூறு ரூபா.
எங்க?
அரப்புல ஷாம்பு பண்றோம்.
என்ன ஏரியான்னு கேட்குறேன்.
இதோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து ஷாம்புவா பண்றோம்.
ம்
டேண்ட்ரஃப் அண்ட் ஹேர் ஃபால் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும்.
ஆ
ப்ளஸ் ஈவன் த்ரீ இயர்ஸ் கிட்ஸ்லேருந்து வீட்டில் பெரியவங்க எல்லாருமே போட்டுக்கலாம்.
ஆ ம் ம் எவ்வளோ இது?
நல்லா பாடியும் இதான் எங்களோட சிக்னேச்சர் ப்ராடக்ட். இரநூத்தி எண்பது ரூபாய்.
அரப்புலையே ஷாம்பு பாருங்க. வெள்ளக்கோயில் முத்து. பேர் என்னது? Aksha Aksha nature.
Aksha nature
Aksha nature. இது இது வரைக்கும் இது பார்க்காத ஒரு விஷயமா இருக்கு. அரப்புல ஷாம்பு பண்ணி அதுல வந்து டேண்ட்ரஃப் கண்ட்ரோலுக்காக ஆனியன் எக்ஸ்ட்ராக்ட்லாம் சேர்த்து பண்ணியிருக்காங்க. டூ எயிட்டி சொல்றாங்க. டூ ஹண்ட்ரட் எம்எல் அது two hundred M L two eighty சொல்றாங்க. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்று வாங்கிக்கலாமான்னு பார்க்கலாம்.
ஏன்னா நைட் க்ரீம் வேணும். நைட் க்ரீம் தான் மேம்.
எல்லாமே வந்து
கரு இருந்தால் மட்டும் தான் நாங்கள் Aloe vera
ஹெர்பல் ப்ராடக்ட்.
herbal products.
இது ஹெர்பல் ஹேர் டை, அவுரி, மருதாணி, நெல்லிக்காய், வால்நட்டோட ஷெல்லு இதெல்லாம் ட்ரை பண்ணி பவுடர் பண்ணுறோம்.
ம் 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 ஓ இது போட்டால் முடி கருப்பாயிடுமா?
நார்மல் ஹேர் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கலர் இருக்கும்.
ஓ அடே.
இது பாத வெடிப்புக்கு ஃபுட் க்ரீம், அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அது வாழைப்பழம், லெமன், மருதாணி இதுல பண்ற ஃபுட் க்ரீம் அது.
ம் ம் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் ஐயா, இங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
நீங்க
எனக்கு ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. நான் ஒரு ஒரு பவுடர் கூட நான் போட மாட்டேன். என்னோட ஹேர் ஆயில், தலைக்கு என்னோட ஹேர் ஆயில் மட்டும்தான். பட் இது ஒரு விஷயம் நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்லணும். இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஆள் ஆச்சி அம்மா. ஆச்சி வருங்க. ஆச்சிக்கு இதுல எல்லாத்துலயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. இது எல்லாம் வந்து ஆர்வமா அதை பார்ப்பாங்க. நிறைய வந்து காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னா அந்த அதாவது ஹெல்த் கேரா நிறைய வச்சிருப்பாங்க அவங்க. பட் எனக்கு இதுல வந்து டோட்டல் ஜீரோனா டோட்டல் ஜீரோ. நான் பவுடர் கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன். பட் வந்து ஆச்சிக்கு இதுல எல்லாம் ஆச்சிக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டு பார்த்துங்க.
ஆச்சிக்காக வாங்கி
இதுல ஏதாவது வேணுமா உங்களுக்கு? என்ன வேணும்? என்ன வேணும்? இல்லை ஏதாவது இது வந்து அண்டர் ஐ ஜெல்.
குப்பைமேனியில பண்ற சோப் எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
இது மெயின் இது பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ரேஷ், ஸ்கின் ஸ்கின் அலர்ஜிஸ் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
நல்ல ரிசல்ட். ஏன்னா குப்பை மேனி அதில் ஆட் பண்ணும். குப்பை மேனியோட பெனிஃபிட்ஸே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் ரேஷஸ்.
ம் தெரியும் தெரியும். ம்
அப்புறம் ஏஜ் ஆக ஆக எல்லாருக்கும் இந்த மெலஸ்மா ப்ராப்ளம் வரும்.
ம்
பேச்சஸ், கருப்பு கருப்பா பேச்சஸ் ஆகுது.
ம் ம்
அதுக்காகவே பண்ண ஒரு இதுல இதுல மட்டுமே ஒரு thirty six
அதுக்காக மட்டும்.
clean and clear gel.
herbs include பண்ணுவோம். பார்த்தாலே தெரியும் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ
இது வந்து ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கா அது?
ஆ எஸ் மேம்.
மெயினாக ஏஜிங் பீப்புள்ஸ் தான். எங்க பார்த்தாலே தெரியும் கலருக்காண்டி நாங்கள் எதுவும் ஆட் பண்ணிருக்க மாட்டோம். அப்படியே ராவா ஜெல் மட்டும் aloe vera gel, aloe gel add
ம் aloe vera gel அது.
நீங்கள் மன்னார்குடியா?
பண்ணி அண்ட் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹர்ப்ஸ் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ண
நாங்களே இப்போ தான் பார்த்தோம். ஆக்சுவலாக நிறைய பேர் சொன்னாங்க,
ம்
எதுவுமே ஆட் பண்ணிருக்க மாட்டோம்.
உங்கள் பேஜ் ஃபாலோ
ம்
அப்படியே ராவா தான் இருக்கு. ஈவன் நீங்க மற்ற பிராண்ட்ல கூட ஆலோவேரா ஜெல் வந்துட்டு
மூடிடுமா மூடிடுமா.
அப்படிக்கா எனக்கே தெரியல.
பார்த்துருப்பீங்க, லைக் அப்படியே டிரான்ஸ்பரண்டா இருக்கும்.
நான் இங்கே திருவாரூர்
திருவாரூர்.
அதில் அந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி டிரான்ஸ்பரண்ட் கலர் கொண்டு வருவோம்.
திருவாரூர் மெயின் ஏரியா தான்.
ம்
நம்மளோட அப்படியே பல்பா அரைச்சு
ம் இங்கே இதை நல்லா மூடுங்க.
இங்க தேவனூர்.
அதை ம் இல்லை, அதை நல்லா மூடிடுங்க, மூடிடுங்க.
இதில் ஒன்று தான் அது ஹேர் ஆயில் பேஸ்ட்.
ஆக்சுவலாக இங்கே நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அவங்க
இருங்க, நான் இது ஆச்சிக்கு என்ன வாங்கலாம்? இது அரப்பு ஷாம்பு வாங்கிக்கிறீங்களா?
சரிங்க.
இல்லை இந்த ஹேர் டை வாங்கிக்கிறீங்களா?
ஹேர் டை நல்லா இருக்கும் பாருங்க.
ஆ, இது போட்டு பார்ப்போம். போட்டு பார்த்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் இவங்கள்ட்டேருந்து நம்ம டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஆ, ஹெர்பல் ஹேர் டை. ஆ, எவ்வளோ இது?
டூ ஃபிஃப்டி வரும்.
வேறு என்னெல்லாம் இருக்குது?
இதெல்லாம்
Perfumes ma'am, planet based perfume.
ஆ
வெட்டி வேர்ல
வெட்டி வேரோட ஹைட்ராக்ஸ்
ம்
ஹைட்ராக்சல் எடுத்து அதை ஸ்ப்ரே மாதிரி.
ஸ்ப்ரேவா யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ட்ராவல் டைம்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை நீங்கள்
ம் போதும் போதும் போதும். ஆ,
இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பண்ணிட்டு இது பண்ணி
உங்களுக்கு நம்ம இதுலேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்தோமே, அதுவா ஆசியம்ல? ஆ, இது வேறு மாதிரி இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படியே சாஃப்டாக மாறுது ஸ்கின். ஆ
இது
ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆ ஆ பவுடரா?
நியூ பார்ன் பேபிஸ்க்கே லைக் இது வந்துட்டு எப்படின்னா ஆ வெள்ளை சோள மாவு, குச்சி
ஒயிட் சோள மாவு சொல்லுவாங்கல்ல மேம், அதுல பண்ணியிருக்கிறது
ஆ ஆ ஆ
கிழங்கு அந்த பவுடர் அண்ட் அந்த ரூட்டோட பவுடர்ஸ், லைக் அந்த
பவுடர்.
ஆ
ரோஸ்ல உள்ள ரூட், அந்த ரூட் எடுத்து அதோட பவுடர், ரோஸோட பவுடர், டால்கமே இல்லாத பவுடர்.
உட்காந்து யோசிப்பாங்களோ?
ஈவன் நியூ பார்ன் பேபிஸ்க்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
வேற லெவலில் இருக்கு எல்லாமே.
டிஃப்ரெண்டா கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுனால அப்படி யோசிச்சாச்சு.
ஆ, எப்படி போகுது இங்கே மன்னார்குடியில்?
ஆ நல்லா இருக்கு மேம்.
ஆ, நல்லா இருக்கா? இது என்ன?
சுவாதி மேமோட ஈவெண்ட்னாலே அது நல்லா இருக்கும். நீங்க நல்லா Contact number.
ஆ ஆ நல்லா இருந்தால் சொல்லுவேன் எல்லார்ட்டையும்.